கந்தர் அனுபூதி. கந்தர் அனுபூதி என்ற இந்த பாடல் அருணகிரிநாதரால் பாடப்பட்ட மகா மந்திரம். இதிலே ஐம்பத்தோரு பாடல்கள் இருக்கின்றன. அருணகிரிநாதர் முருகப்பெருமானை குறித்து இயற்றிய ஒவ்வொரு பாடலும் மகாமந்திரம் என புகழப்படுகிறது. திருப்புகழ், வேல்மாறல், வேல்வகுப்பு, இது மாதிரி இந்த கந்தர் அனுபூதியும் அருணகிரிநாதர் பாடியதுதான். இது வந்து புதிய பக்தி அனுபவத்தை கொடுக்கும் இந்த பாடல்தான் கந்தர் அனுபூதி. அனுபூதி அப்படின்னா என்ன? அணு என்றால் அனுபவம், பூதி என்றால் நிறைந்த, அனுபவங்கள் நிறையும், முருகனுடைய அருள் நிறையும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில் பாடப்பட்டுள்ள இந்த கந்தர் அனுபூதி பாடலை நாம் படிக்க படிக்க முருகன் அருள் நமக்குள் வருவதை நம்மால் உணர முடியும். முருகன், வேல், மயில் என அனைத்தின் பெருமைகளையும் முருகனின் கருணை அருள் எப்படிப்பட்டது என்பதையும் விளக்கமாக சொல்லும் இந்த பாடல் ஒருவர் தலையெழுத்தையே மாற்றும் சக்தி படைத்தது ஆகும். இத்தனை பெருமைகளை உடைய இந்த கந்தர் அனுபூதி நாம் இப்பொழுது ஐந்து ஐந்து பாடல்களாக பாட பதிவு செய்திருக்கிறோம். இதை நீங்கள் அனைவரும் பாராயணம் செய்து முருகனின் பூரண அருளை பெற வேண்டும். இந்த கந்த கடவுளின் மீதான குறையாத பக்தி பேரானந்த அனுபவத்தை தரக்கூடியது என்பதனால்தான் இதற்கு கந்தர் அனுபூதி என்று பெயரிடப்பட்டது. எளிமையான தமிழில் அருணகிரிநாதர் இயற்றிய மிக அற்புதமான பாடல்களில் இதுவும் ஒன்று. இந்த பாடலை வந்து அவர் திருவண்ணாமலை கோவில் கோபுரத்தின் மீது கிளியின் உடம்புக்குள் இருந்து பாடியுள்ளார் அருணகிரிநாதர் என்பது சொல்லப்படுகிறது. அதனால் இது பாடப்பட்ட கோபுரத்திற்கு கூட கிளி கோபுரம் என்ற பெயர் ஏற்பட்டதாம். அப்படி இருக்க இந்த கந்தர் அனுபூதியின் பலன்கள் என்ன என்பதை நாம படித்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை அருமையான சக்தி வாய்ந்த மகா மந்திரம் இது. அதனால் இந்த பதிகத்தை தினமும் படித்து வந்தால் முருகனே வந்து வாழ்க்கை சிறக்க வழி காட்டுவார். நம்முடைய தலையெழுத்து மோசமாக இருந்தால் அதை மாற்றி காட்டுவார். வருமானம் பெருகும், பணவரவும் பதினாறு வகை செல்வங்களும் வீடு தேடி வரும். முருகனுடைய அருள் எப்பொழுதும் நம் கூடவே இருக்கும். தலையெழுத்தே மாறும் என்று சொல்லப்படுகிறது.
இப்பொழுது அந்த பாடல் காப்பு. எந்த பாடலுக்கும் முதலில் முழுமுதற் கடவுளான விநாயகரை வேண்டி வழிபடுதல் நமது மரபு. அப்படி இந்த முதல் பாடல் விநாயகருக்கு காப்பு. நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். இப்பொழுது கந்தர் அனுபூதியின் முதல் பாடல். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அல்லையோ? எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ? யானோ மனமோ? என்னை ஆண்ட இடம் தானோ? பொருளாவது சண்முகனே. வளைபட்ட கைமாதொடு மக்கள் எனும் தளைப்பட்டழிய தகுமோ தகுமோ? கிளைப்பட்டெழுசூர் உரமும் கிரியும் தொளைப்பட்டுருவ தொடுவேலவனே. மகமாயை களைந்திடவல்ல பிரான் முகம் ஆறும் மொழிந்தொழிந்திலனே. அகமாடை மடந்தையரென்றயரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே.